السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من قطع شجرة صوب الله رأسه في النار. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இறைவனாகிய வல்லோன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வில் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகை படைத்ததிலிருந்து அது ஒரு இயற்கை சார்ந்த ஒரு நிகழ்வு. மனிதனுடைய வாழ்க்கைக்கு தோதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பருவநிலை மாற்றங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயல்பாகவே இயற்கையாகவே அல்லாஹ் அமைத்து தந்திருக்கின்றான். மழையின் காலங்கள், குளிரின் காலங்கள், கோடையின் காலங்கள், காற்றின் பருவங்கள், இப்படி காலநிலைகள் மாறி மாறி வரத்தான் செய்யும். ஆனால் சமீபத்திய காலங்களில் இந்த பருவநிலை மாற்றங்களில் நிறைய மாற்றங்கள், இன்னும் சொல்ல போனால் பருவநிலை மாற்றங்களை குறித்து மனிதர்கள் சமுதாயம் அச்சப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம் வாழ்க்கை மாறி போயிருக்கின்றது என்பது உண்மையிலேயே வேதனை தரக்கூடிய விஷயம். கோடைக்காலம் துவங்கி இருக்கின்றது. நாம் சிறுவதாக இருந்த பொழுதெல்லாம் கோடைக்காலம் என்று சொன்னாலே அது மகிழ்ச்சிக்குண்டான ஒரு காலகட்டம். பள்ளி விடுமுறைகள், ஊர் சுற்றுலா செல்லுதல், இப்படி ஒரு சுதந்திரத்திற்குண்டான ஒரு சந்தோஷத்திற்குண்டான காலங்களாக பார்க்கப்பட்ட ஒரு சூழல் என்பது மாறி இந்த கோடை துவங்குகின்ற பொழுது அந்த கோடைக்குண்டான ஒரு அச்சம், ஒரு பயம், எப்படி இந்த கோடையை நாம் கடக்கப் போகின்றோம் என்கின்ற ஒரு அச்ச உணர்வு கண்டிப்பாக சமுதாயத்தினுடைய எல்லா மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அச்சத்தின் உணர்வு எவ்வளவு தூரங்கள் ஆழமாக பதிவு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உயிர் மீது கூட பயம் காட்டப்பட்டிருக்கின்றது. உயிருக்கு கூட ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழல் தான் பருவநிலை மாற்றங்களை, குறிப்பாக கோடையினுடைய பருவத்தை சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த பருவநிலை மாற்றத்தை மனித சமுதாயங்களினால் தாங்கிக் கொள்ள முடியாத இப்பேற்பட்ட கடும் உஷ்ண அலைகள் வீசுவதற்கு என்ன காரணங்கள் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், மார்க்கத்தின் ரீதியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லித் தருவார்கள். அல்லாஹ்விடத்தில் நரகம் அனுமதி கேட்கலாம். ரப்பே, தீயவர்களை தண்டிப்பதற்காக, கொடுமையாளர்களை தண்டிப்பதற்காக நரகமாக என்னை படைத்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், எங்கள் இருக்கக்கூடிய கடும் வெப்பத்தை, கடும் உஷ்ணத்தை ரப்பே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே எங்களுக்கு இந்த உஷ்ணத்தை குறைப்பதற்குண்டான ஒரு அவகாசத்தை எங்களுக்கு தாய் என்பதாக இறைவனத்தில் நரகம் வேண்டியதாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் இரண்டு அவகாசங்கள் கொடுத்தான். வீர பெருமானார் சொல்வார்கள், அல்லாஹ் அந்த நரகத்திற்கு இரண்டு அவகாசங்களை கொடுத்தான். நீ இரண்டு மூச்சு காற்றுகள் விட்டுக்கொள், அதன் மூலமாக ஒரு வெப்பத்தை நீ தணித்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் இரண்டு மூச்சு காற்றுகள் விடுவதற்கு அல்லாஹ் அந்த நரகத்திற்கு அனுமதி கொடுத்தான். நபிகள் பெருமானார் சொல்வார்கள், நபக்கும் ஃபிஷா வ நபக்கும் ஃபிஸ்ஸைஃப். நாம் கடுமையான கோடையின் காலத்தில் கோடையின் வெயில் கடும் உஷ்ணமாக இருப்பதற்குண்டான காரணம் நரகம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள, தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள நரகம் எனக்கூடிய ஒரு மூச்சு தான் சூரியனுடைய வெப்ப காற்றாக நமக்கு காட்டப்படுகின்றது. அதுபோன்று குளிரின் காலத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய கடுமையான குளிருக்கு காரணம் நரகம் அப்பொழுது தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு மூச்சு காற்று இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் சார்ந்த ஒரு செய்தி, நரகம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு அது விடக்கூடிய ஒற்றை மூச்சு காற்றுதான் நாம் இந்த கோடை முழுக்க அனுபவிக்கக்கூடிய கடும் உஷ்ணத்திற்குண்டான காரணம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருவார்கள். இதன் பின்னணியில் மார்க்கம் சார்ந்த இமாம்கள், இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய இமாம்கள் நம்மை இப்படி யோசிக்க சொல்வார்கள். நரகம் விடக்கூடிய ஒரு ஒற்றை மூச்சு காற்று, அதனுடைய வெப்பம், அதனுடைய உஷ்ணம் கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் பூமியில் தாக்கு பிடிக்கின்றது. அந்த ஒற்றை மூச்சு காற்றினுடைய அந்த வெப்பத்தை நம்மால் உலகில் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. நாளை நமது பாவத்தின் காரணமாக நரகம் அல்லாஹ் நமக்கு தீர்ப்பு விட்டால் அந்த நரகத்தின் உஷ்ணத்தை நம்மால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று யோசிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான், ஒரு சந்தர்ப்பம் தான் இது என்பதாக இமாம் இப்படி யோசித்து செல்வார்கள். உண்மை அப்படித்தானே? எங்கோ இருந்து சுட்டரிக்கக்கூடிய உயிரும் ஏசி ரூமுக்குள் இருந்தால் நம்மால் வெப்பத்தை உணர முடியும். வெளியில பயணப்படுற கார்கள் ஏசி போட்டிருக்கிறார்கள், உயிரத்தை உணர முடியும். ஆக எங்கும் இருக்கக்கூடிய ஒரு சுத்தரிக்கும் உயிரின் உஷ்ணம் பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த பூமியையும் பூமியில் வசிக்கக்கூடிய மனித இனங்களையும் உயிரினங்களையும் தாக்கும் என்று சொன்னார். நாளை மறுமையில் ஒரு மனிதர் நரகவாதியாக மாறிவிட்டார்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூட சொல்வார்கள், நாருக்கும் ஹாதிஹி அல்லதி யூகது பனி ஆதம் ஜுஸ்உம் மின் 70 ஜுஸ்அம் மின் நாரி ஜஹன்னம். உலகத்தில் நாம் பயன்படுத்துகின்றோம், அது எப்பேற்பட்ட நெருப்பாக, சாதாரண நாம் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய நெருப்பாக அல்லது மிகப்பெரிய தொழில் வர்க்கங்கள், கம்பெனிகள் அவர்கள் மூட்டக்கூடிய நெருப்பாகட்டும், ஆக எப்பேற்பட்ட நெருப்பாகட்டும், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள். உலகத்தினுடைய எல்லா நெருப்புகளும் நரகத்தினுடைய 70 மடங்கிலிருந்து ஒரே ஒரு மடங்கு தான். நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து ஒரே ஒரு மடங்கு தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகவாதிகளுக்காக அவன் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நெருப்பு உலகத்தில் எல்லா நெருப்புகளை விட 69 மடங்கு அளவு இன்னும் மூட்டப்பட்ட அதிவேகமாக நெருப்பு என்பார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவர்கள். ஆனால் சமுதாயம் சிந்திக்க வேண்டும். ஒரு சாதாரண உலகத்தினுடைய உயிரின் உஷ்ணத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத பொழுது நாளை அந்த நரகனுடைய நெருப்பை, அந்த வேதனையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று யோசித்து நம் வாழ்க்கையை சீர் செய்வதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு என்பதாக இமாம்கள் இப்படி யோசித்து சொல்வார்கள். இரண்டாவது, உலகியல் ரீதியாக, அறிவியல் ரீதியாக நாம் எப்படி யோசித்து பார்க்கலாம். அன்னைக்கு நாம இது நாம் மட்டும் அனுபவிக்கக்கூடிய விஷயம் இல்லை, எல்லா காலங்களிலும் உஷ்ணத்தில் இருந்திருக்கின்றது. ஹதீஸ்கள் நம்மால் பார்க்க முடியும். புகாரி போன்ற கிரந்தங்கள்ல அது அனசரணிகள் அறிவிக்கிறாங்க. இன்னைக்காக நமக்கு எல்லா பள்ளிகளும் கிட்டத்தட்ட விதமான பள்ளிகள், குளிரூட்டப்பட்ட இறுதி பள்ளி நாளை. அன்றைய சஹாபாக்கள் காலத்தை பொறுத்தவரை சொத்துக்கள் மட்டும்தான் இருக்கும் தவிர மேல் சுவர் கூட இல்லாத நிலையில். அப்ப அனசுல்லா சொல்றாங்க, நாங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள் ஜமாஅத்தாக தொழுது கொண்டிருப்போம். கீழே நிற்க முடியாது. நாங்கள் சஜிதாவிற்கு செல்வோம், சஜிதாவில் முகங்களை தரையில் வைக்க முடியாது. சொல்றாங்க அனசுல்லா, நாங்கள் என்ன செய்வோம்? ஆடை, எங்களுடைய ஆடைகளை நாங்கள் விரித்து அதில் கையில் இருக்கக்கூடிய சில துண்டுகளை விரித்து அதன் மீது நாங்கள் சஜிதா செய்வோம். அப்படியெல்லாம் நாங்கள் கோழை உசிதத்தை உணர்ந்திருக்கின்றோம். அந்த கோழையை நாங்கள் அப்படி இவ்வாறு செய்திருக்கிறதாக சஹாபாக்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ்.
ஆக கோடை உஷ்ணம் என்பது கடந்த காலங்களை விட தற்போது அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. அதற்கு உலகியல் ரீதியாக, அறிவியல் ரீதியாக சொல்லக்கூடிய காரணங்கள் சில காரணங்கள். முதல் காரணம், இன்னைக்கு நாம் எல்லாம் ஓரளவு மாறி மின்சாரத்தை அதிகம் பயன்படுத்தும், அதிகம் செலவழிக்கக்கூடிய சாதனங்களை விட்டுவிட்டு குறைவாக செலவழிக்கக்கூடிய சாதனங்களை பயன்படுத்தும், அதாவது குண்டு ரூபாய் தவிர்த்து எல்இடிக்கு மாறி முதல் காரணமாக சொல்றாங்க. இரண்டாம் காரணம் விஞ்ஞானம் சொல்வது, மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை உலகத்தில் உருவாக்கணும். பிளாஸ்டிக் போன்ற நிகழ்ச்சிகளை விட்டுட்டு மறுசுழற்சி செய்யப்படக்கூடிய பொருட்களை உருவாக்கப்படணுங்கிறான். மூன்றாம் காரணமாக சொல்றாங்க, கரிம எரிபொருட்கள் இதனோட பயன்பாட்டை குறைக்கிறான். கரிம எரிபொருட்கள்னா நிலக்கரி, எண்ணெய், இயற்கை எரிவாயு இது போன்ற ஹைட்ரோ கார்பன் போன்ற பொருட்களை தவிர்த்து விட்டு வேறு நிலைக்கு மாறணும், கிட்டத்தட்ட ஆட்டோமொபைலுக்கு மாற சொல்றான். நான்காவது மிக மிக அவசியமான ஒன்று, மரங்களை வெட்டியதின் விளைவு. நீங்க நம்ம இவ்வளவு தூரம் கோடை அனுபவிக்கிறோம்னா, இந்த ஒன்று அனுபவிக்கிறோம்னா மரங்களை வெட்டியதின் விளைவுதான் இந்த இவ்வளவு தூரங்கள் சமுதாயம் அனுபவிக்கக்கூடிய மோசமான இந்த வெயில் உஷ்ணம் என்பதாக அறிவியல் உலகம் சொல்லுகிறது. பொதுவாக நாம வாய் வழியா சொல்லுவோம், பயங்கரமா வெற்றியா இருக்கு, உஷ்ணமா இருக்குண்டா ஒரு பொருளை வச்சா சமைக்க வேண்டாம், அதுவும் அது போல சொல்லுவோம். ஆனா இல்லத்தில் அதான் யதார்த்தமா நடந்துகிறது. நிறைய இணையதளங்களை பார்த்துருக்கோம். தமிழகத்துல கரூர் மாவட்டத்துல ஒரு முட்டை ரோட்ல கொட்டப்படுது, எந்த நெருப்பும் இல்லை, எந்த வானமையும் இல்லை, எந்த ஆயுதம் இல்லை. ஒரு முட்டை ரோட்டில் கொட்டப்பட்ட ஒரு முட்டை சிறு நேரத்தில் ஆம்லேட்டா மாறிடும். இளைஞர்கள் இல்லாமலே பார்த்துருக்கோம். ஆக ஒரு வாய்மொழியாக நகைச்சுவையாக சொல்லப்பட்ட ஒன்று இன்னைக்கு காலத்தின் கொடுமை உஷ்ணம் எவ்வளவு தூரம் மாறி இருக்கிறதுனா, ஒரு பொருள் சமைக்கப்படாமல் அதை பதத்திற்கு மாறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உஷ்ணத்தின் கொடுமை மாறிக்கொண்டு இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாப்பான். மிக மிக முக்கியமான விஞ்ஞானம் சொல்லக்கூடிய, அதாவது 1920 வரைக்கும் கம்பெனிகள் என்பது குறையும். 1920 1820க்கு பிறகுதான் கம்பெனிகளுடைய வளர்ச்சி அதிகமாகும். இன்னைக்கு ஏதாவது பொதுவா மனிதனுடைய வளர்ச்சி என்பதை பார்ப்பதெல்லாம் தொழில்துறை மட்டும் யோகமாக காலம் நினைக்கிறோம். எனவே அந்த தொழில்துறைகள் பெருக பெருக அதிலிருந்து வரக்கூடிய புகைகள், வாகனத்திலிருந்து வரக்கூடிய புகைகள், இவைகள்தான் இன்றைய இப்பேற்பட்ட உஷ்ணத்திற்கு மனித சமுதாயம் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் இந்த உஷ்ணத்திற்கு உண்டான காரணம் இவைகள்தான் என்று அறிவியாளர்கள் முதல் எச்சரிக்கைதான். எந்த அளவுக்கு சொன்னா, கடந்த 8000 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வளிமண்டலத்துல அதிக கார்பன் டை ஆக்சைடு நிரம்பி இருக்கிறது. இன்னைக்கு நாம நினைக்கிறோம் தொழில்துறை வளர்ந்து போறோம், கம்பெனிகள் பெருகிறது, கம்பெனியை பெருக்கம் தொழில்துறை வளர்ச்சி என்பது மனித நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும் தவிர மனிதனுக்கு இடையூறு தரக்கூடாது இருக்கக்கூடாது. இந்த கம்பெனிகள் வளர்ச்சிக்கு பிறகு வாகனத்தின் புகைகளை எல்லாம் சேர்ந்தது கிட்டத்தட்ட 8000 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வளிமண்டலத்தில் அவ்வளவு பெரிய கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்திருக்கிறார். இது சேர்ந்ததுனால என்ன ஆச்சு? அது விஞ்ஞானம் சொல்லுது. சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப அலைகள், இது இயற்கை என்ன நடக்கணும்னு சொன்னா, பொதுவாக சூரியனுக்கு உண்டான தன்மை அதுதான் வெப்ப அலை. என்ன நடக்கணும்? வரக்கூடிய வெப்ப அலைகள் மீண்டும் நிலவுக்கு திருப்பி அனுப்பும். இது இயற்கை சார்ந்தது. அப்பதான் பகல்ல உஷ்ணமா இருந்தாலும் இரவுல குளிர்ச்சிக்கு மாறும். இன்னைக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்ததுனால விஞ்ஞான என்ன நடக்குது தெரியுமா? சூரியனில் வரக்கூடிய வெப்பங்கள் நிலவிற்கு திரும்ப அனுப்பப்பட முடியவில்லை. அந்த வேகம் கிட்டத்தட்ட 22.5% குறைவு ஏற்பட்டது. ஏன்? கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்திருக்குது, மீண்டும் அந்த வெயிலுடைய உஷ்ணத்தை திரும்ப அனுப்ப முடியவில்லை. அது உலகத்திலேயே தங்குவதனால்தான் இரவு வந்தாலும் கூட உஷ்ணங்கள் குறைவதில்லை. விஞ்ஞானம் செஞ்சது. அல்லாஹ் இயற்கை காரணம் படிச்சிருக்கிறான். பள்ளி பொங்காக வந்தார் இரவு பகல் அல்லாஹ் குறைக்கிறான். ஏன்? பகலின் உஷ்ணம் திருப்பி செல்லப்பட்டு இரவு குளிர்ச்சியா மாறணும். அன்னைக்கு வெப்ப ஏன் கூடுது? வெயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கு வெப்ப அலைகள் நமது கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்ததுனால மீண்டும் இரவுக்கு திருப்பி அனுப்ப முடியவில்லை. கிட்டத்தட்ட 22.5% அதில் குறைவு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலை நாசா தெரிவிக்கிறது. எனவே நான் பகல் முடிந்து இரவு வந்தாலும் வெப்பத்தின் அலைகள் குறைவதில்லை.
இந்த அளவுக்கு மருத்துவ அதிர்ச்சிகரமான தகவல் தர்றாங்க. ஹீட் ஸ்ட்ரோக் புதுசா சமீபத்திய காலங்கள், குறிப்பா பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் வெயில் அதிகமா குறிப்பிட்ட நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கு மேல ஒரு 4 மணி வரை வெளியில் வராதீர்கள் என்று எச்சரிக்கை தகவல். காரணம், முதியவர்கள் ஹீட் ஸ்ட்ரோக் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அது என்ன? கிட்டத்தட்ட ஹார்ட் அட்டாக்கை போன்றது. சுருக்கமாக கிட்டத்தட்ட ஹார்ட் அட்டாக்கை போன்றது. நம்ம சத்தத்தில் முழுக்க முழுக்க உரிய பற்றி உடலில் ஒரு பலவீனம் தெரியப்பட்டால் இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க, உடனே நிழலை பார்த்து ஒதுங்கிறது. அருகில் இருப்பவர்கள் தண்ணீரை கொடுப்பது கொடுங்க, முடிந்த அளவு அவர் மீது தண்ணீரை முழுக்க ஊற்றுங்க. இதையெல்லாம் செய்தால் அவரை காப்பாற்றலாம், இல்லையே உயிர் போவது நிச்சயம். அல்லாஹ் பாதுகாப்பு. கிட்டத்தட்ட ஹார்ட் அட்டாக் சமம். இந்த மாதிரி சூழல் யாரையா பார்த்தீங்கன்னா இதை செய்யுங்க, இல்லைன்னு சொன்னா உயிர் போவது நிச்சயம் என்கின்ற அளவிற்கு. இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுமா? மருத்துவர்கள் சொல்வது, பொதுவாக குழந்தைகள், அதில் கை குழந்தைகள் இன்று இரவிலும், இந்த காலத்தை பொறுத்தவரை இரவிலும் வெப்ப அலைகள் இருப்பதினால் குழந்தைகளை அவ்வப்போது ஈரத்துணிகளை கொண்டு துடைத்துக் கொண்டு இருங்கள். காரணம், தொட்டிலாம் குழந்தை இருக்கின்றது என்று நீங்கள் கருதலாம், வெப்பத்தின் காரணமாக அங்கே போட்டு வரலாம். அல்ல பாதுகாப்பு. மருத்துவர்கள் தொட்டில் இருக்கக்கூடிய குழந்தை, கை குழந்தைகள் அதிகமாக ஈரப்படுத்திக் கொண்டே இருங்கள். காரணம், குழந்தைகள் சொல்ல முடியாது. இந்த வெப்பத்தின் காரணமாக நாம் தொட்டிலாம் இருக்கின்றதை தூங்குகிறது நினைக்கலாம், ஆனால் மரணம் கூட நிகழலாம். எனவே குழந்தைகள் அதிகம் ஈரப்படுத்துகிறது மருத்துவம் போறாங்க. அதுபோன்று மிகப்பெரிய காரணி, இப்பேற்பட்ட சேதத்திற்குள்ளான மிகப்பெரிய காரணி மரங்களை அழித்த நவீனத்திற்காக, நவீன வசதிகளுக்காக சென்னை போன்ற மெட்ரோ சிட்டிகள், மெட்ரோ வேணும், நிறைய நல்லவைகள் வேணும் நினைக்கிற தவறு அல்ல. ஆனால் அதற்காக இயற்கைகளை அழித்து, அதுபோன்று கிராமப்புறங்கள்ல 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலை மரங்களை அழித்து ஒழித்து, இந்தியாவிலேயே அதிகமான ஹீட்டுள்ள மாவட்டமாக ஒரு மாவட்டம் பதிவாகி கிட்டத்தட்ட 109 இதுவரை பதிவாகாத மாவட்டம் யார் தெரியுமா? ஈரோடு. என்னதான் ஈரோட பார்த்திருக்கிறோம்? 109. இதற்கு என்ன காரணம்? கடந்த வார பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க, கடந்த 2 வருடங்களில் மட்டும் ஈரோடு மாவட்டத்தில் சாலை விரிவாக்கம் என்கிற பெயரில் கிட்டத்தட்ட 3626 மரங்கள் அழித்திருக்கிறார். இதுவரை ஈரோடு மாவட்டம், பவானியார் ஓலக்குடி மாவட்டம், குளிர்ந்த மாவட்டம். ஆனால் இந்தியாவில் 3வது மாநிலமாக அது ஈரோடு மாவட்டமாக முதல் இடம் 109 தமிழகத்தில். காரணத்தை தெளிவாக சொல்றாங்க, சாலை விரிவாக்கத்திற்காக கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 3600 மரங்கள் அழிக்கப்பட்டது. வளர்ச்சி என்பது, நவீனங்கள் என்பது ஒருவரும் சார்ந்ததல்ல, மாறாக எது மக்களுக்கு நலன் பயக்குமோ அதற்கு பெயர்தான் நல்லது, அதுக்கு நவீனமே தவிர இயற்கைகளை அழித்துவிட்டு நவீனங்களை கொண்டு வந்து எந்த பொருளும் கிடையாது. இன்னைக்கு சென்னைக்குள்ள பாருங்க, ஒரு காலம் இருந்துச்சு சாலையில பயணப்பட்டு போவோம், கடை பகுதிகள் சொன்னா மரம் நிறைந்த ஒதுங்கும், அன்னைக்கு எங்க மரங்கள் இருக்குது? இன்னைக்கு சென்னைக்கு நம்ம அருகாமையில பாருங்க, மெட்ரோ என்பதற்காக எத்தனை மரங்களை அழித்து ஒதுங்க இடம் கிடையாது, ஒதுங்குவதற்கு ஒரு இடம் இல்லை. இத்தனை தவறுகள் நாம் செய்து விட்டுதான் நாம் யாரின் மீதும் குறை சொல்கின்றோம். எனவே மரங்களை அழித்தல் கண்டிப்பாக மனித வளத்திற்கு எதிராக என்பதை மிக மிக அறிவியல் சார்ந்த குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் மார்க்கம் மரத்தின் விஷயத்தில் மிகுந்த தன்மை இருக்கும். எந்த அளவுக்கு சொன்னா ஒரு போர்க்களத்திற்கு சென்றாலும் கூட போர்ல எதிரியை வெட்டலாம், எதிரியை காயப்படுத்தலாம், பெண்களையோ மரங்களை வெட்டாத இஸ்லாம் சொல்லியிருக்கு. காரணம், மரங்களை வெட்டுவது அது எந்த காரணமாக இருந்தாலும் மரங்களை வெட்டுவது மனித குலத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மாபாதகத்தை நமது இஸ்லாம் கண்டிக்கின்றது. இன்னைக்கு நாம் வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்டு 2030 இந்தியாவுக்கு, 2040 இந்தியாவுக்கு எதையுமோ பில்டிங்கா தண்ணி செஞ்சு போறோம். ஆனா இயற்கை வளர்ந்து அழித்து கொண்டே போகின்றோம். இது அதிர்ச்சி என்ன தெரியுமா? அதாவது நம்ம எல்லாம் ஊர்ல இருக்க முடியுங்கிறதுக்கு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பிரதேசங்களை தேடி போவோம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஊட்டி கொடைக்கானல், இன்னைக்கு அங்க உள்ளவங்க சொல்றாங்க இங்கேயே வெளியாக இருக்கிறாங்க.
எதை நாம் சுற்றுலாவுக்காக பயன்படுத்துவோம்? அன்னைக்கு அங்க உள்ளவங்க போறாங்க, இங்கே வெயிலாக இருக்குங்கிறாங்க. நல்லா பாதுகாப்பு. ஆக மனிதன் எதை வளர்ச்சியாக கொண்டு எதை செய்கின்றோம்? இயற்கைகளை அழித்துவிட்டு ஒரு மனிதனுக்குண்டான வாழ்க்கை என்பது ஒருபோதும் நிம்மதியை தந்து விடாது என்பதற்குண்டான எடுத்துக்காட்டுகள் கண்முன்னால் காட்டிக் கொண்டிருக்கிறார். திருமறை ரஹ்மான் கூட அல்லாஹ் பேசி காட்டுவான். அச்சமத்து விருப்பம் விசுவான் ஒரு நதியும் ஒருத்தர் இருக்கிறான். சந்திரனும் மரங்களும் எனக்கு சஜிதா செய்கிறாங்களா? சத்தி இப்னு கசீர் எழுதுறாங்க, அம்மல் ஜிபால் வசஜர் ஃபசுஜூதுஹுமா பிஃபைஇ விலாதிஹிமா அனில் யமீனி வஸ்ஸமாஇ. மரங்கள் வலது புறமும் இடது புறமும் சாய்ந்ததன் மூலமாக அல்லாஹ் சரியா செய்து அது நமக்கு நிழல்கிறது. மரங்கள் வலதும் இடதும் சாய்ந்ததன் மூலமாக அது சரியா செய்கின்றது. அந்த சரிதான் நமக்கு நிழலாக மாறி இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை இழந்துதான் கொள்ளாதீர்கள். மரங்கள் என்பது மனிதனுக்கு நலனை தரக்கூடியது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரங்கள் மரங்கள் வைப்பதையும் வளர்ப்பதையும் நமக்கு ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க. அது சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவர்கள் அடிமையாக இருந்து இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவர் இஸ்லாத்திற்கு வந்த பொழுது வேற எஜமான தடை செய்யல. ஆனா ஒரே ஒரு கோரிக்கை கேட்டார், சல்மானே, நீ இஸ்லாத்திற்கு கேட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு 500 பேரித்த மரத்தை நீ வெட்டிவிட்டு நீ முழுமையாக சுதந்திரம் சொன்னான். சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் வந்தாங்க. வந்து இந்த கோரிக்கையை சொன்னாங்க. நபிகள் பெருமான் சொன்னாங்க, தாராளமா செய். நபிகள் பெருமான் சொன்னாங்க, தாராளமா செய். ஊக்கப்படுத்தினார். எந்த அளவுக்கு நீ 500 குடிகளை தோண்டினாங்க. சல்மான் பாரிசி ரலியல்லாஹு 500 குடிகளை தோண்டினார்கள். அந்த 500 குடிகளில் மரத்தை வெட்ட வந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார். மரம் இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பா அதுதான் நமக்கு நிம்மதி தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்குமே தவிர இயற்கைகளை அழித்துவிட்டு எந்த வளர்ச்சியும் நம்மால் ஒருபோதும் தர முடியாது. தோற்றம் ஏன் தோற்றம் தெரியுமா? தோற்றம் ஏன் தோற்றம் தெரியுமா? அல்லாஹ் திருமறை சொல்லுவான், வல்லின் மம்தூத், சுவனத்தில் நீட்டப்பட்ட நிழல் உண்டுங்கிறாங்க. சுவனத்துக்கு அழகு நிழல் தான், மரம் தான்.
அந்த ظில்லின் மம்தூத் தஃசீர் எழுதுறாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி ஷஜரத்துன் யஸீரு ராகிபு ஃபீ ظில்லிஹா மிஅத்து ஆமி லா யன்கத்திஉஹா. அல்லாஹ் ஏன் நீக்கப்பட்ட நிழல் தெரியுமா? ஒரு பயணிக்கக்கூடிய பயனாளர் வாகனத்தில் பயணிக்கிறார், 100 வருஷம் அவர் பயணப்பட்டாலும் அந்த நிழலை குடிமை இருக்காது, போயிட்டே இருக்கலாம். அதுக்கு பேர் சுவர்க்கம். எனவே எங்கு நிழல்களும் குடுமைகளும் இயற்கைகளும் இருக்கும், அதுக்கு பேர் தான் சுவர்க்கம். இயற்கைகளை அழித்துக் கொண்டு எந்த வளர்ச்சியும் சமுதாயம் ஒருபோதும் கண் முன்னால் நிம்மதியாக காண முடியாது. அதற்குண்டான சான்றுகள் நாம் வாழக்கூடிய இந்த இன்றைய காலகட்டம். இது எங்களுக்கு அல்லாஹ் விஞ்ஞான உலகம் இறுதியாக நமக்கு இப்படி எச்சரிக்கை செய்கிறான். கிட்டத்தட்ட 10இலிருந்து 7 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த குறைகள் சீர் செய்யப்படணும். 10இலிருந்து 7 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த குறைகள் எல்லாம் சீர் செய்யப்படணும். அப்படி சீர் செய்யப்பட்டால் பூமி மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியான இடமா இருக்கும். இல்லையே கண்டிப்பாக வாழ தகுதியை விளங்குகிறார். இன்னைக்கு எவ்வளவு மாறிட்டு வருது. 10 வருட இடைவெளிக்குள்ளாக இந்த குறைகளை எல்லாம் நாம் சீர் செய்யாவிட்டால் பூமி சுடுகாடாக மாறும் என்கின்ற எச்சரிக்கையை விஞ்ஞான உலகம் சொல்லித் தருகின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வார்கள், அரசாங்கம் காரணத்திற்காக இருக்கின்றது. குறைந்தபட்சம் சொந்த வீடு உள்ளவர் ஒவ்வொரு வீட்டிற்கு ஒரு மரங்களை வளர்ப்போம். கண்டிப்பாக அல்லாஹ் அதன் மூலமாக நம்மை தாண்டி நமது சந்ததியும் அல்லாஹ் நிம்மதியாக வாழ்வதற்கு உண்டான ஒரு பொன்னான வாய்ப்புகள் அவைகள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் இல்லாத வேதனைகளில் இருந்தும் நாளை மறுமையுடைய நரக வேதனையிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.